வணக்கம், நான் Sudharson Mahesh. சமீபத்தில் தில்லியில் காற்றினுடைய மாசுபாடு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரியான செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். வாகனங்கள் கூட வந்துட்டு சில கட்டுப்பாடுகளோட பிஎஸ் சிக்ஸ் இந்த மாதிரியான வாகனங்கள் தான் இயக்கணும் அப்படின்னு சொல்லியும், பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாகனங்களை இயக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் கூட வந்துட்டு பல கட்டுப்பாடுகள் தில்லி நகரத்தை சுற்றி வந்துட்டு போடப்பட்டிருந்தது. ஸோ இந்த நேரத்தில் காற்றினுடைய மாசுபாடு சமீப நாட்கள் அதிகமாக இருக்குது. அங்கே ஸ்கூல்ஸில் அப் டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடியவங்க ஆன்லைன் வழியாக வீட்டிலிருந்தே படிக்கணும். டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இவர்களுக்கு மட்டும் வந்துட்டு கிளாஸ் கண்டினியூ பண்ணுறதுக்கான விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் கூட வந்துட்டு அவங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி மோசமான நிலைமையில தான் தில்லியினுடைய நிலைமை இருக்குது. ஸோ இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. அங்கே வாகனங்கள் பெருக்கமாக இருக்குது, விவசாயிகள் அவர்கள் வந்துட்டு அந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே எரிச்சு விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்கள் சொல்லப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் மோசமான காற்றை சந்திக்கக்கூடிய தலைநகரம் இருக்குது. இந்த தலைநகரத்தை கூட மாற்றணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே இருக்குது. நல்ல சுத்தமான காற்றை வைத்திருக்கக்கூடிய நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாப் டென் நகரங்களை பட்டியலிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த நகரங்களில் காற்று ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படின்ற பட்டியலை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்டியலில் வந்துட்டு அந்த காற்றினுடைய மாசுபாடை aqi அப்படின்ற அளவீட்டில் வந்துட்டு அளவிடுறாங்க. ஸோ இதில் வந்துட்டு முந்நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு வரைக்கும் இருந்தது அப்படின்னா ரொம்பவே மோசமாக இருக்குது காற்றினுடைய தரம் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இருநூற்றி ஒன்றுலேருந்து முந்நூறு வரைக்கும் இருந்தது அப்படின்னா மோசமானது அப்படின்னு சொல்லியும், நூற்றி ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் இருந்தது அப்படின்னா மிதமானது அப்படின்னு சொல்லியும், ஐநூ ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் இருந்ததுன்னா திருப்திகரமானது அப்படின்னு சொல்லியும், பூஜ்ஜியத்துலேருந்து ஐம்பது வரைக்கும் இருந்தது அப்படின்னா அந்த காற்றினுடைய தரம் அப்படின்றது சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் பத்தாவது இடத்துல அசாமினுடைய கவுஹாத்தியில் எண்பத்தி ரெண்டு aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய அளவு இருக்குது, திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பதாவது இடத்துல ஜம்மு காஷ்மீரினுடைய ஸ்ரீநகரில் இருக்குது, எண்பது aqi அப்படின்ற அளவில் இருக்குது, இதுவும் திருப்திகரமானது அப்படின்ற பட்டியலுக்குள்ளே தான் வருது. எட்டாவது இடத்துல உத்தரகண்ட் மாநிலத்தினுடைய ரிஷிகேஷ் எழுபத்தி மூன்று aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய மாசுபாடு இருக்குது. ஸோ இதுவும் திருப்திகரமானது அப்படின்ற அளவில் தான் இருக்குது. ஏழாவது இடத்துல தமிழகத்தினுடைய ராமநாதபுரம் இருக்குது, அறுபத்தி எட்டு aqi அப்படின்ற அளவில் இருக்குது, இதுவும் திருப்திகரமானது அப்படின்னு சொல்லி தான் சொல்லப்படுது. அடுத்தது ஆறாவது இடத்துல கேரளாவினுடைய கொல்லம் நகரம் இருக்குது, இது அறுபத்தி ஒன்று aqi அப்படின்ற அளவில் பட்டியலிடப்பட்டிருக்குது, இதுவும் திருப்திகரமானதுன்னு சொல்லி பார்க்கப்படுது. ஐந்தாவது இடத்துல அசாம் மாநிலத்தினுடைய நாகோன் நகரம் இருக்குது, ஐம்பத்தி ஆறு aqi அப்படின்ற அளவில். ஸோ இதுவும் திருப்திகரமானதுன்ற பட்டியலுக்குள்ளே தான் வருது. அடுத்தது மிசோரம் மாநிலத்தினுடைய ஐஸ்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரம், இங்கே ஐம்பது aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய தரம் இருக்குது, இது நல்லது அப்படின்ற பட்டியலுக்குள்ளே வருது. மூன்றாவது இடத்துல இதே ஐம்பது அப்படின்ற அளவில் கேரளாவினுடைய trissur நகரம் இருக்குது, ஐம்பது aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய மாசுபாடு இருக்குது. ஸோ இதுவும் வந்துட்டு நல்லது அப்படின்ற பட்டியலுக்குள்ளே தான் வருது. அடுத்தது இரண்டாவது இடத்துல கர்நாடக மாநிலத்தினுடைய பாகல்கோட் நகரம் இருக்குது, இங்கே நாற்பத்தி ஆறு aqi அப்படின்ற அளவில் காற்றினுடைய தரம் இருக்குது. முதலிடத்துல கர்நாடக மாநிலத்தினுடைய சாமராஜ நகர், இந்த நகரத்தினுடைய காற்றினுடைய A Q I நாற்பத்தி நாலு அப்படின்ற அளவில் இருக்குது. இதுவும் சிறந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்துட்டு பெரிய நகரங்கள் பட்டியல் எடுக்கும் பொழுது டாப் டென் இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரங்கள், காற்றினுடைய தரம் சிறப்பாக இருக்கக்கூடிய பெருநகரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. ஸோ காற்றை சுத்தமான காற்றை சுத்தமாக வைத்துக்கொள்வது, மாசுபடுத்தாமல் வச்சுக்கிறது நம்ம ஒவ்வொருவரினுடைய பொறுப்பாக இருக்குது. ஸோ அதை உணர்ந்து நாமளும் செயல்படுவோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.